வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வல்லரசுகளை அலறவிடப் போகும் இத்வனி ஏவுகணை, ஏவுகணை தயாரிப்பில் சாதனை படைத்த இந்தியா. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக ஆறு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றிய ஈரான். போரினால் அடைய முடியாத நிலத்தை அமைதி ஒப்பந்தம் மூலம் அடைய முயலும் இஸ்ரேல், எச்சரிக்கும் ஹிஸ்புல்லா தலைவர். காசாவில் தாக்குதலை நிறுத்திய இஸ்ரேல், ஹமாஸ் அமைப்புக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. விமான நிலையம் அருகே பறந்த மர்ம பலூன்கள், விமான சேவை நிறுத்தம். உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், ஐந்து பேர் பலி. முடிக்கு வரும் போர், காசாவிலிருந்து படைகளை திரும்ப பெற இஸ்ரேல் சம்மதம்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை House of Spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seethar astro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகியவை முன்னோடிகளாக உள்ளன. இந்த நாடுகளுக்கு இணையாக இந்தியாவும் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் அதிவேகமாக முன்னேறி வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு கிடைத்துள்ளது. தற்போது பிரம்மோஸை விட அதிகமாக சீறிப்பாயும் த்வனி என்ற ஏவுகணையை மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை மணிக்கு ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும் திறன் கொண்டதாகும். ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் ஒளியை விட ஐந்து முதல் ஆறு மடங்கு வேகத்தில் சீறிப்பாயும். இந்த வகை ஏவுகணை முதலில் வானத்தை நோக்கி சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவை தாண்டி செல்லும், அதாவது வளிமண்டலத்தை தாண்டி சென்றுவிடும். பின்னர் விண்வெளியிலிருந்து பூமியை நோக்கி சீறி பாய்ந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடியது. ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை ரேடாரில் கண்டறிவது கடினம் என கூறப்படுகிறது. தற்போது ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவிடம் மட்டுமே ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் உள்ளன. இந்த வரிசையில் இந்தியாவின் இத்வனி ஹைபர்சோனிக் ஏவுகணையும் இணைய உள்ளது. இந்த ஏவுகணை ஒன்பது மீட்டர் நீளம், இரண்டு தசம் ஐந்து மீட்டர் அகலம் கொண்டதாகும். சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரையிலான இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச அரங்கில் ரஷ்யாவின் அவான்கார்டு, அமெரிக்காவின் டார்க் ஈகிள், சீனாவின் டி எஃப் இசட் ஆகிய ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று கருதப்படுகிறது. தற்போது இந்த ஏவுகணைகளுக்கு இணையாக இந்தியாவின் இத்வனி ஏவுகணை உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டிருப்பது பெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே கரண்டக் ஜூன் மாதம் மோதல் மூண்டது. பனிரண்டு நாட்கள் நடந்த இந்த மோதலில் இருதரப்பிலும் பலர் உயிரிழந்தனர். இதனிடையே இந்த மோதலுக்கு பின் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக தங்கள் நாட்டைச் சேர்ந்த பலரையும் ஈரான் கைது செய்து வருகிறது. கைது செய்யப்படும் நபர்களுக்கு எந்தவித விசாரணையுமின்றி விரைவில் மரண தண்டனை நிறைவேற்றி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக மேலும் ஆறு பேருக்கு ஈரான் மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளது. மரண தண்டனை நிறைவேற்ற ஆறு பேரும் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாகவும் இஸ்ரேலுக்கு உளவு தகவல்களை கொடுத்ததாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது.
காசாவில் போர் நிறுத்தத்திற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்வைத்த திட்டத்தில் பல அபாயங்கள் நிறைந்துள்ளதாக லெபனானின் ஈரான் ஆதரவு கிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நயீம் காசிம் குற்றம் சாட்டியுள்ளார். போரில் அடைய முடியாததை அரசியல் ரீதியாக இந்த ஒப்பந்தம் மூலம் இஸ்ரேல் அடைய முயல்வதாகவும் இது பாலஸ்தீனியர்களின் நிலத்தை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜோர்டான், லெபனான், சிரியா போன்ற நாடுகளின் பகுதிகளை உள்ளடக்கிய கிரேட்டர் இஸ்ரேல் திட்டத்தை நாம் அனைவரும் எதிர்க்க வேண்டும் என நயீம் காசிம் வலியுறுத்தியுள்ளார். ஒப்பந்தத்தை ஏற்பதா வேண்டாமா என்ற இறுதி முடிவு ஹமாஸின் கையில் தான் உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் திட்டத்தின்படி இஸ்ரேல் பிணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் கிஸ்புல்லாவின் இந்த கருத்து வெளிவந்துள்ளது. இருப்பினும் ஒப்பந்தத்தில் உள்ள ஆயுதங்களை கைவிடுதல், காசா நிர்வாகத்தில் இருந்து விலகுதல் ஆகியவற்றை ஹமாஸ் ஏற்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காசாவில் தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேல் ராணுவம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் பணைய கைதிகள் விடுதலை செய்ய ஒப்புக்கொண்ட ஹமாஸ் அமைப்பு அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்றும் மேலும் தாமதமாகுவதை பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஹமாஸ் அமைப்பினர் பலரை பிணைய கைதிகளாக பிடித்து வந்தனர். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டு வருடங்களாக இஸ்ரேல் பாலஸ்தீன நகரமான காசா மீது நடத்தி வரும் தாக்குதலில் அதிகளவிலான பெண்கள், குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஆயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். லித்துவேனியாவின் தலைநகர் வில்னியஸில் உள்ள சர்வதேச விமான நிலையம் அருகே நேற்றிரவு மர்ம பலூன்கள் பறந்துள்ளன. இதனால் பாதுகாப்பு நலன் கருதி வில்னியஸ் விமான நிலையத்தின் விமான சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. அந்த விமான நிலையத்திற்கு வந்த விமானங்கள் வேறு நகரங்களில் உள்ள விமான நிலையங்களில் தரையிறக்கப்பட்டன. மேலும் போலந்து, லாத்வியா ஆகிய நாடுகளுக்கு விமானம் திருப்பி அனுப்பப்பட்டன. வில்னியஸ் நகரம் பொலாரஸிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விமான நிலையத்தின் வான்பரப்பில் மர்ம பலூன்கள் பறக்கும் சம்பவத்தில் பொலாரஸுக்கு தொடர்பு இருக்கலாம் என்று லிதுவேனியா அதிகாரிகள் சந்தேகம் எழுப்புகின்றனர். இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக டென்மார்க்கின் தலைநகர் கோபன்ஹேகன், ஜெர்மனியின் தலைநகர் முனிச் விமான நிலையங்கள் அருகே மர்ம ட்ரோன்கள் பறந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். உக்ரைன் ரஷ்யா இடையே இன்று ஓராயிரத்து முன்னூற்றி பதினெட்டாவது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இப்போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இதனால் இரு நாடுகளும் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா நேற்றிரவு அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஐம்பது ஏவுகணைகள், ஐநூறு ட்ரோன்கள் கொண்டு உக்ரைனின் செபோர்சியா மாகாணம் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் கைதிகளை விடுவித்து அமைதி உடன்படிக்கைக்கு ஒத்துப்போவதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் நிலைப்பாட்டை ட்ரம்ப் வரவேற்றுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் இருபது அம்ச அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்தை செயற்படுத்த இஸ்ரேல் தயாராக உள்ளதாக பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் குறிப்பிட்ட பகுதியிலிருந்து முதல் கட்டமாக படைகளை விலக்கிக் கொள்ள இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது ட்ரூத் சோசியல் வலைதளத்தில் பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு காசாவில் தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேல் ராணுவம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. அதை நாங்கள் ஹமாஸிடம் காட்டியுள்ளோம், பகிர்ந்து கொண்டுள்ளோம். ஹமாஸ் உறுதிப்படுத்தியதும் போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வரும். பணைய கைதிகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் தொடங்கும். அடுத்த கட்டமாக மற்ற பகுதிகளிலிருந்தும் படிப்படியாக இஸ்ரேல் படைகள் திரும்ப பெறப்படும் என்றும் அதில் பதிவிட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.